Golden lay channel நேயர்களுக்கு ஆத்ம வணக்கம். அமெரிக்காவிலிருந்து திருமதி உஷா ராமசாமி அவர்கள் தன்னுடைய குருவின் அனுபவத்தை, தன் வாழ்வில் நடந்ததை இப்பொழுது சொல்லப்போகிறார். பார்க்கலாமா?
என் வாழ்க்கையில் குருன்னாக்கா முதல்ல முதல்ல கடைசியில் எல்லாம் இந்த சமயத்தில் எனக்கு தெரிகிற ஒரே நேம் நம்ம ஷிரடி சாய்பாபா தான். நாங்கள் சின்ன வயசில் வளர்ச்சே எங்கள் அப்பா அம்மாலாம் ரொம்ப ட்ரெடிஷ்னல் ஐயங்கார் ஃபேமிலி. அவங்க எங்கள் அவாத்துலலாம் எங்களுக்கு நாராயணா, ராமர், கிருஷ்ணர் அதெல்லாம் தான் தெரியும். ஆனஸ்ட்லி ரொம்ப வருஷம் வரைக்கும் எனக்கு சாய்பாபாவை பற்றி ஒன்றுமே தெரியாது. அப்படி ஒரு சுவாமி இருக்கார், குரு இருக்கார்னு கூட தெரியாது. திஸ் ஒரு டுவெண்ட்டி டென் டூ தௌசண்ட் டென்னில் நான் அமெரிக்காவில் இருக்கிறச்சே நான் வேலை பண்ணிட்டு இருந்தேன். அப்போ அப்போ என்னோடய கான்ட்ராக்ட் முடிஞ்சு, ரொம்ப பெரிய ப்ராஜெக்ட் முடிஞ்சிருத்து, கான்ட்ராக்ட் முடிஞ்சிருத்து. அந்த சமயத்தில் வேறு கான்ட்ராக்ட் கிடைக்கல. ரெண்டு மூணு நாள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரெஸ்டாக இருந்தேன். நான் ஒரு நாள் கார்த்தால எழுந்து கம்ப்யூட்டரை திறந்தபோது அது எங்கேருந்து வந்ததுன்னே தெரியல, ஒரு மெசேஜ் என்னோடய இமெயிலில் வந்தது. என்ன நீ நினச்சிக்கோ உன் கஷ்டம்லாம் போகும்னு என்னமோ சாய்பாபாவோட ஒரு மெசேஜ் மாதிரி ஒன்று வந்தது. அப்போ நினச்சிட்டேன், என்னது இது, யார் சாய்பாபா அப்படின்னு சொல்லிட்டு, ஓ சாய்பாபா அப்படின்னு நான் நினச்சிட்டேன். அப்படி யாருன்னு நினச்சேன். அதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு செகண்ட் ஃபாலோ அப் மெசேஜ் வந்து ஆல்ரெடி எனக்கு மூணு கான்ட்ராக்ட் ஆப்பர்ச்சுனிட்டி வந்தது, ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி வந்தது. எனக்கு ரொம்ப சர்ப்ரைஸாக இருந்தது. ஓ my God, இவ்வளோ ஒரு பவர் மாதிரி தெரியறதே சாய்பாபான்னு ஒருத்தரை பற்றி நினச்சிட்டோம், உடனே நம்ம மூணு நாளோட ஸ்ட்ரெஸ் போயிட்டு. நான் ஜஸ்ட் திங்க் பண்ணிகிட்டே இருக்கிறச்சே எனக்கு இன்னும் அந்த சீன் ரொம்ப விவிடாக நினைவு இருக்குது. காலையில் என் ஹஸ்பண்ட் உள்ளேந்து வந்தார். உள்ளேந்து வந்து ஷிரடி சாய்பாபா படம் எனக்கு கிடச்சிது, எங்கேருந்து கிடச்சிது தெரியல அப்படின்னார். எனக்கு அது அது எல்லாமே ஒரு கோயின்சிடென்டலாக இருந்ததா மிரக்கலாக இருந்ததான்னு தெரியல. அன்றைக்கி தான் முதல் முதல்ல என் லைஃப்பில் சாய்பாபான்ற ஒரு குருவை பற்றி நான் நினைக்க ஆரம்பித்தேன். பட் அது அன்றைக்கி நினைக்க ஆரம்பிச்சது நான் இன்னி வரைக்கும் அந்த தாட் என் மனசுலேருந்தே போகலை. Because அப்போ வந்து எனக்கு ஒரு ஈடுபாடு, ஒரு ஒரு மரியாதை, ஒரு குரு பக்தி, அந்த ஹோல் அட்டாச்மெண்ட் அது எப்படி வந்ததுன்னு எனக்கு சொல்ல தெரியாது. பட் அன்னிலேருந்து இன்னி வரைக்கும் அவர் தான் என்னோட ரொம்ப முக்கியமான குரு. At all times in my life கஷ்டம் வந்தாலும் நஷ்டம் வந்தாலும் நான் சாய்பாபாவை நினைக்காத நாளே கிடையாது. அன்னிலேருந்து நான் ரொம்ப சீரியஸ் சாய்பாபா பக்தையாக மாறிட்டேன். அது வந்து ஜஸ்ட் பிகினிங் தான். அதுக்கப்புறம் லை அன்னிலேருந்து இன்னைக்கு எத்தனையோ ஈவெண்ட்ஸ் நடந்திருக்கு, எத்தனையோ சர்க்கம்ஸ்டான்சஸ் நடந்திருக்கு. நான் வந்து அப்போ சானோசேல இருந்து, சானோசே கலிஃபோர்னியாவில் இருந்தோம், இப்போவும் அங்கே தான் இருக்கோம். அங்கே வந்து ஒரு சன்னிவேல ஒரு டெம்பிள் ஆரம்பித்தாங்க, சாய்பாபா டெம்பிள் ஒன்று இருந்தது. அதை பற்றி நான் கேள்விப்பட்டிருந்தேன். ஸோ அன்றைக்கி சாயங்காலம் நாங்கள் நினச்சோம், சரி போய் தான் பார்க்கலாம், சாய்பாபா கோவிலுக்கு போய் பார்க்கலாம்னு நினச்சோம். அங்கே போன போது தான் எனக்கு அந்த அந்த சாய்பாபா கோவிலோட கதை தெரிஞ்சுது. ஒரு இடத்துல சாய்பாபா கோவில் இருந்தது. அங்கே அந்த சாய்பாபாவோட மூர்த்தியை வச்சுட்டு இருந்தாங்க. அந்த கோவில் நிர்வாகிகள்லாம் என்னாச்சுன்னாக்கா, அவளுக்கு ஒரு நல்ல பெரிய இடம் பக்கத்து ஊரில் கிடச்சிடுத்து. ஸோ அவள் என்ன சொன்னான்னா, அந்த மூர்த்தியை எடுத்துகிட்டு போய் அந்த இன்னொரு கோவிலில் வைக்கணும்னு அவள் கொண்டு மூவ் பண்ணா. அன்னைக்கு ராத்திரியே அந்த நிர்வாகியோட கனவுல வந்து சாய்பாபா வந்தாராம். அவர் சொன்னார், நீ எப்படி என்னை வேற இடத்துக்கு எடுத்துன்னு போயிட்ட, இதுதானே என்னோட இடம்னு. அவர் உடனே அங்கே அந்த ஊர்லேருந்து இன்னொரு சாய்பாபா மூர் விக்கிரகத்தை கொண்டு வந்து அங்கே வச்சு திருப்பி அந்த கோவிலை ரீஸ்டார்ட் பண்ணிட்டா. அந்த கோவிலுக்கு தான் நாங்கள் அன்றைக்கி போயிருக்கோம். அன்றைக்கி அன்றைக்கி போன போது எனக்கு ஒரு மாதிரி ஒரு ரியல் ஒரு அட்டாச்மெண்ட் வந்தது. நான் எனக்கு ரொம்ப பிடிச்ச சாய்பாபாவோட ஸ்லோகம் என்னன்னாக்கா, have faith, have patience. அது ரெண்டும் எனக்கு எப்போவுமே எப்போவுமே தோண ஆரம்பிச்சது. தட் நம்ம ஃபெய்த் வச்சுக்கணும், பொறுமையாக இருக்கணும், இருந்தாக்கா நம்ம கேட்கறது நடக்கிறது. அண்ட் லைஃப்பில் அன்னிலேருந்து டூ தௌசண்ட் டென்லேருந்து இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ வரைக்கும் மெனி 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 டைம்ஸ் எனக்கு ஒரு கஷ்டம் வந்தால், ஒரு ஒரு கொஸ்டின் வந்தால், சாய்பாபா பற்றி நினச்சிக்காத நான் நாளில் நட நினச்சிருந்தா எனக்கு வேணுன்ற கொஸ்டினுக்கு ஆன்சரும் கிடைக்கிறது, சொல்யூஷனும் கிடைக்கிறது. He Saibaba, Guru Saibaba is helping me, helping our family a lot in many many ways. ரொம்ப அதிசயமாக இன்னொன்று என்ன நடந்ததுன்னா, அந்த அந்த சம்மரில் நாங்கள் இந்தியாவுக்கு போனோம். இந்த நானும் என் ஹஸ்பண்டும் வெக்கேஷனுக்கு போயிருக்கச்சே குஜராத்தில் ம ராஜஸ்தானில் மவுண்ட் அபு ஃபோர்ட்டுக்கு போயிருந்தோம். நாங்கள் அங்கே உள்ளே போயிட்டு <clears throat> வெளியில் வச்சு அங்கே ஷாப்ஸ் எல்லாம் இருந்தது இல்லையா, அங்கே நிறைய ஷாப்பில் பக்கத்தில் ஒரு பெரிய சாய்பாபா பிக்சர் மாட்டிருந்தது. எனக்கு அப்போ சாய்பாபா பற்றி தெரிஞ்சதால நான் நல்லா அதை உத்து பார்த்துட்டு ரொம்ப அழகாக இருக்கே அப்படின்னு நினச்சிட்டு வாங்கலை. நான் பாட்டுக்கு முன்னாடி போயிட்டேன். கடைக்கு த கடையை தாண்டி முன்னாடி போய் ஒரு ரெண்டு அடி தா போகலை, ஒரு பெரிய ஒரு காற்று மாதிரி அடிச்சது. காற்று அடிச்சு அந்த பின்னாடிலேருந்து இருந்த படம் அந்த பக்கம் ஃபார்வேர்டில் பா போய் வந்து என் காலடியில் அந்த படம் வந்து விழுந்தது. எனக்கு தோணி அப் எனக்கு அப்படியே இன்னமும் நினச்சா மன மயிர் கூச்சல்கிட்டு எனக்கு என்னமோ அந்த படம் சாய்பாபாவே என்கிட்ட வந்த மாதிரி எனக்கு ஒரு சந்தோஷம். அதை எடுத்துன்னு போய் நாங்கள் போய் அந்த படத்தை வாங்கிட்டு வந்தோம். அது இன்னமும் ந நம்ம ஆத்துல அந்த படம் இருக்குது. இந்த மாதிரி எத்தனையோ மிரக்கல். ஒரு நான் நினச்சிப்பேன், எனக்கு ஒரு ஒரு கஷ்டமான சமயம் வந்தால் கூட ஒரு நினச்சிருந்தா எனக்கு அந்த சாய்பாபா உடனே பதில் சொல்லிடுறார். அதுலேருந்து நாங்கள் இது ஷிரடி சாய்பாபா கோவிலுக்கு நிறைய போக ஆரம்பித்தோம். டூ தௌசண்ட் நைன்டீனில் என்னோட பேரன் ஃபஸ்ட்டு, என் பிள்ளையோட ஃபஸ்ட்டு குழந்தை பேரன் பிறந்தான். அது கோவிட் டைம். அந்த அன்ஃபார்ச்சுனேட்லி என்னோட டாட்டர் இன்லாக்கு செவன் மந்த் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறச்சு ஏர்லியாக due to some health conditions ஹாஸ்பிட்டலில் ரொம்ப ஏர்லியாக குழந்தைய டெலிவர் பண்ணிட்டேன். அந்த குழந்தை வந்து ஒன் பவுண்ட் த்ரீ அவுன்சஸ் கூட இல்லை, ரொம்ப சின்ன குழந்தையா ஹாஸ்பிட்டலில் இருந்தது. நாங்கள் கோவிட் டைம், நாங்கள் போய் இப்போ குழந்தைய கூட பார்க்க முடியல. ரொம்ப கஷ்டமான காலமாக இருந்தது. ரொம்ப வரீடாக இருந்தோம், ஸ்ட்ரெஸ்டாக இருந்தோம். ஒரு நாள் என் என் பையன் வந்து கூப்பிட்டான் ஹாஸ்பிட்டலில், இந்த அம்மா இன்னைக்கு ரொம்ப குழந்தை உடம்பு சரியா இல்லை, நீ நீ காடை ப்ரே பண்ணிக்கோ அப்படின்னா. நான் வந்து ஓம் சாய் ஓம் சாயின்னு சொல்லிருக்கிறச்சே என் ஃப்ரெண்டு கூப்பிட்டா. அவள் சொன்னா, உஷா அந்த டிவியில் மேரே சாயின்னு ஒரு சினிமா ஷோ வருது, நீ அதை பாரு அப்படின்னு. அது பாரு, உனக்கு பீஸ் ஆஃப் மைண்ட் கிடைக்கும். நான் அன்றைக்கி தாங்க நான் ஃபஸ்ட்டு பார்க்க ஆரம்பித்தேன். அன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ரெஸ்டாக இருக்குச்சு. அந்த ஃபஸ்ட்டு ஷோவை ஓப்பன் பண்ணால் அந்த ஃபஸ்ட்டு ஷோ கதை என்னன்னாக்கா, அந்த சாய்பாபா முதல்ல அந்த அவர் ஊருக்கு வரார். அங்கே ஊருக்கு வச்சு ஒரு சின்ன பையனை பார்க்குறார். அப்போ அவர் ஒரு அவர் வந்து அந்த பையனுக்கு ஒரு கதை சொல்கிறாரு. என்ன கதை சொல்கிறாருன்னா, அவர் அந்த பட்டர்ஃப்ளையோட கதையை சொல்கிறார். பட்டர்ஃப்ளை பாரு, அந்த முதல்ல கக்கூனாக இருக்கிறச்சே அது வந்து அவ்வளோ கஷ்டப்படுறது, அந்த பிறக்கிற பிறக்கிற பர்த்திங் ப்ராசஸ் அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. அது அவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு ஒரு அசிங்கமான க்ரீச்சராக முதல்ல வருது. அது முடிஞ்சு அது வெளியில் வரச்சே பாரு, இது எவ்வளோ பியூட்டிஃபுல் பட்டர்ஃப்ளையாக வந்து லைஃப்பில் லிவ் பண்ணுறது, எவ்வளோ அழகான க்ரீச்சராக ஃபார்ம் ஆகிடுறது. ஸோ நீ வந்து அந்த மாதிரி தான் குழந்தைகள்லாம் முதல்ல ஆரம்பத்தில் சின்ன வயசில் குழந்தையா இருக்கிறச்சே கஷ்டப்பட்டாலும் when they blossom and bloom they become a very beautiful க்ரீச்சர்னு. அது எனக்கு ஃபார் சம் ரீசன் அது எனக்கு அவரே வந்து கதை சொல்கிற மாதிரி இருந்ததுனால எனக்கு அவர் ரொம்ப பீஸ் ஆஃப் மைண்ட். அன்றைக்கி ராத்திரி நாங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருந்தோமோ அந்த எங்களோட ஸ்ட்ரெஸ்ஸு தீர்ந்து போய் ஒரு ரெண்டு மாதத்தில் என்னோடய பேர குழந்தை வெளியில் நல்லபடியாக வந்தான். He's a beautiful three year old boy now. எனக்கு எனக்கு சொல்லவே முடியாது. இந்த மாதிரி மெனி மெனி சர்க்கம்ஸ்டன்சஸ் வேறு சாய்பாபா எனக்கு மெசேஜ் அனுப்பிச்சிருக்காரு, ஹெல்ப் பண்ணியிருக்கார். He's with me and my husband all the time. He's he's our ஆத்மார்த்த குரு எங் எங்களுக்கு அவர். Thank you.